வேற யாரும் மேல ஏறக்கூடாது ஆற வாங்குவேன் ஏட்டும் அனுபவம் இருக்குல்ல நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துக்கிட்டேன் தெரியுமா தம்பி நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிரும் பல இடங்கள்ல பத்திரிகைகள் படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில்ல அங்க எங்க இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு அம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விட பத்து இருபது பேர் உயிர் போயிரும் இது புரியாம பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எங்க சத்தியா இவங்க எல்லாம் சொல்லி ஒன்னும் எடுபடலை அதெல்லாம் எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் தருனாங்க இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் பத்திரிக்கையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் காலை செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமா ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பதாயிரம் பேர் ஓடவே போட மாட்டாங்க வைகோ வந்தாரு அங்க நின்னவங்க எல்லாம் அடிச்சாரு ஏன் அடிச்சாரு இது என் பிள்ளைக்க என் பிள்ளைக்க என் பேர பிள்ளைங்க அது கீழே விழுந்து அது வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி அதை விட ஆயிரம் மடங்கு நான் ரவி கீழே இறங்குறியா இல்லையா உடம்பு பலமா இருக்கிற தூக்கி வெளியே போட்டுருவேன் அதாவது தம்பிகளே நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டியவன் தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன் ஏன்னா கட்டுப்பாடு இருந்தாத்தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பிருக்காங்க அப்படி காலை அஞ்சு மணிக்கு அனுப்பி நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க ராத்திரியெல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க அது நினைச்சு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க எனக்கு என்ன பயம் தெரியுமாட்டே ஏதாவது ஒரு பையனுக்கு கை கால் முடிஞ்சிட்டானே செய்யறது ஸ்டாம்ப் பீட் ஆச்சுன்னா உயிருக்கே அவத்தாயிரம் எப்படின்னா ஒரு பையன் விழுறான்னுயே அடுத்த முழுவாம கண்ட்ரோல் பண்ண ஐம்பது நூறு பேர் விழுந்துருவாங்க கீழே விழுகிற பத்து பதினஞ்சு பேர் உயிர் போயிடும் இதுக்காத்தான் எவ்வளவோ எங்க ஜீவன் அம்பியாவதி சத்யா முராத்து சொல்லி எடுபடல யாரும் கேட்கல இவங்க கேட்பாங்க நான் தான் இறங்கி போறேன் அடிச்சு தூக்கி வெளியே போட்டேன் பத்து பேர் பேர் கரைந்த அதனால அடி உதவுற மாதிரி சில வேலையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு பட்டி காட்டுல பழமொழி சொல்லி வச்சிருக்கோம் நல்லதுக்கு தான் அடிக்கணும் சண்டை போட்டு கிடக்கிறாரு நீங்க எல்லாம் என் பேரப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க நீங்க உங்களை பா யாரும் அரசியல் பக்கமே கட்சி பார்த்துக்கோ மதிமுகவுக்கு உங்களை கூப்பிட்டு எந்த கட்சிக்கு போகாதீங்க அரசியலே வேண்டாம் என்ன நான் நான் கொஞ்சம் கேளுங்க நேரம் உங்களுக்கு தாத்தா மாதிரி சொல்றேன் அப்பா மாதிரி சொல்றேன் நம்ம அப்பா அம்மா தான் தெய்வம் முதல்ல மறந்துறாங்க நமக்கு யார் தெய்வம் அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம் அவங்க தான் நம்மளை கஷ்டப்பட்டு நம்மளுக்கு அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்கள் நல்லா இருக்கணும்னு பாடுபடுறாங்க இவ்வளவு கட்டுப்பாடாக நீங்கள் வந்ததுக்கு உங்களுக்கு கைகூப்பி வணக்கம் சொல்லி நன்றி சொல்லுங்கள்